ஆபாச வீடியோக்கள் விவகாரத்தில் பிரஜ்வல் ரேவண்ணாவை கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் செய்வது குறித்து இன்று முடிவெடுக்கப்பட உள்ளதாகவும் அவரது சித்தப்பாவும் மதச்சார்பற்ற ஜனதாதளம் கட்சியின் தலைவருமான குமாரசாமி தெரிவித்துள்ளார்.
கர்நாடக மாநில முன்னாள் முதலமைச்சர் தேவேகவுடாவின் பேரனும் ரேவண்ணாவின் மகனுமான பிரிஜ்வல் ரேவண்ணா ஹாசன் மக்களவைத் தொகுதியில் மதசார்பற்ற ஜனதாதளம் சார்பில் போட்டியிடுகிறார். பாஜக கூட்டணி கட்சி வேட்பாளரான அவரை ஆதரித்து பிரதமர் மோடி பிரச்சாரம் செய்தார். கடந்த 26ஆம் தேதி அங்கு முதல் கட்ட தேர்தல் முடிந்துள்ள நிலையில் பிரிஜ்வல் ரேவண்ணா தொடர்பான ஆபாச வீடியோக்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. அவர் வைத்துள்ள பென்டிரைவில் 3000 ஆபாச வீடியோக்கள் உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த விவகாரம் வெளியான நிலையில் பிரிஜ்வல் ஜெர்மனிக்கு தப்பியோடிவிட்டார். ஆபாச வீடியோ விவகாரம் குறித்து சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு கர்நாடக அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் பிரிஜ்வலை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்று மதசார்பற்ற ஜனதாதளம் கட்சியின் எம்எல்ஏவும் மூத்த தலைவருமான சம்ருத்தி மஞ்சுநாத் போர்க்கொடி தூக்கியுள்ளார். இதுகுறித்து பெங்களூருவில் செய்தியாளர்களிடம் பேசிய குமாரசாமி, உப்பு தின்றவன் தண்ணீர் குடித்தாக வேண்டும் என்று கூறினார். பிரிஜ்வலை கட்சியில் இருந்து இடைநீக்கம் செய்வது குறித்து ஹூப்ளியில் இன்று நடைபெறும் செயற்குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்படும் என்று அவர் கூறினார்.
ನಾಳೆ ದಿನ ಹುಬ್ಬಳ್ಳಿಯಲ್ಲಿ ಕೋರ್ ಕಮಿಟಿ ಸಭೆಯಲ್ಲಿ ರೆಕಮೆಂಡ್ ಮಾಡಿ, ಯಾಕೆಂದರೆ ಸಂಸತ್ ಸದಸ್ಯರಿಂದ ಡೆಲ್ಲಿಯಿಂದ ಮಾಡಬೇಕು. ಆ ದೃಷ್ಟಿಯಿಂದ ದೇವೇಗೌಡರಿಗೆ ನಾನೇ ಮನವಿ ಮಾಡಿದ್ದೆ. ಅವರು ಸಹ ಅವರಿಗೆ ವಿಷಯಗಳು ಗೊತ್ತಿಲ್ಲ, ನನಗೂ ಗೊತ್ತಿರಲಿಲ್ಲ. ಕೆಲವು ವಿಷಯಗಳು ಏನು ಬಂದಿದೆ ಅದರ ಮೇಲೆ ನಾವು ಸಸ್ಪೆಂಡ್ ಮಾಡತಕ್ಕಂಥ ನಿರ್ಧಾರ ಮಾಡಿರ್ತಕ್ಕಂಥದ್ದು ನಿನ್ನೆನೇ ಆಗಿದೆ ತೀರ್ಮಾನ. ಆದರೆ ಭಾಳ ಜನ ಕೆಲವರು ತುಂಬ ಆತರ, ಏನೋ ಮಾಡಿಬಿಟ್ಟಿದ್ದಾರೆ, ಏನೋ ಮಾಡಿಬಿಟ್ಟಿದ್ದಾರೆ ಅಂತೇಳಿ.
ரேவண்ணா குடும்பத்திற்கும் தமக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று கூறிய குமாரசாமி, இந்த விவகாரத்தில் எப்படி தம்மை தொடர்பு படுத்த முடியும் என்று கேள்வி எழுப்பினார். இதனிடையே பிரிஜ்வல் தந்தையும் குமாரசாமியின் சகோதரருமான ரேவண்ணா மீதும் ஹோலி நரசிப்பூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவரது வீட்டில் சமையல் வேலை செய்து வந்த மனைவியின் உறவினரான பெண் அளித்த பாலியல் புகாரின் அடிப்படையில் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.